கடற்கரையோரம் நடக்கிற காதல் கல்யாணம் முடிப்பது எதிர்நீச்சல். கணக்குக்கு மேலே பிள்ளைய பெத்து காலம் கழிப்பதும் எதிர்நீச்சல். கண்மூடி வழக்கம் மண்மூடி போக கருத்தை சொல்லுவது எதிர்நீச்சல். வீட்டுக்கு வீடு ஓட்டுகள் வாங்கி பதவிக்கு வருவது எதிர்நீச்சல். எதிர்நீச்சல். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல். சரதாம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல். எண்ணி துணிந்தால் எங்கு என்ன நடக்காதது? கொஞ்சம் முயன்றால் இங்கு எது கிடைக்காதது? வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல்.
நாகேஷ் எங்கே போனாலும் பேச மாட்டார். உங்களை பார்த்தோன்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேச போகிறாரு. ரெண்டே வார்த்தை. சோடா.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி. உண்மையிலே பெண்கள் கூட்டம் உண்மையிலே அருமையாக இருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம், பூரா என்னமோ அருந்ததி படம் பார்த்த மாதிரி அரண்டு போய் உட்காந்துருக்கீங்க. இங்கே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து கைத்தட்டுங்க. ஆஹா. இது சரி வரல, அதனால ஒரு சின்ன டெஸ்ட் வைப்போம். மாயா ரெடியா? எங்க எல்லாரும் அழகா ஒரு ஓ போடுங்க பார்ப்போம். ஏ பி. நான் என்ன பள்ளியோட வாத்தியாரா? பேசாமல் இருக்கீங்க. சின்ன டெஸ்ட் என்னன்னா, இங்கே இருக்க ஆண்கள் பூரா எனக்காக அமைதியாக இருங்க. நீயும் 10 வருஷம் கழிச்சு ஆம்பளை தான், கோயிலுக்கு வரி கட்டணும். ஆண்கள் பூரா அமைதியாக இருங்க, பெண்கள் மட்டும் ஒரு வாரம் கை தட்டுங்க போதும். ஏ தம்பி, அங்கே ஒரு அக்கா சாணி தட்டுறாங்க பாரு, சப்பு சப்புன்னு. ஏக்கா, கை தட்டல் எப்படி தெரியுமாக்கா இருக்கணும்? இப்போ எங்களுடைய ஆணினம் தட்டுமா இருங்க. தலைவா என்ன ஓய் செருப்பு வச்சு தட்டிக்கிருக்க? என்னை பற்றி யாருமே சரியாக அறிமுகப்படுத்தலை, அதனால் என்னை பற்றி நானே அறிமுகப்படுத்திட்டு கிளம்பிடுறேன். நான் இங்கே மட்டும் நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. நல்லா விரல் விட்டு எண்ணிக்காங்க. Singapore, Malaysia, London, Qatar, குவேத் இங்கெல்லாம் போகலான்னு ஆசைப்பட்டேன் தலைவா, ஒருத்தரும் கூப்பிடல தலைவர். என்ன செய்ய சொல்றீங்க? ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம், என்னுடைய டான்ஸையும் பேச்சையும் கேட்பதற்கு இங்கே கூடியிருக்கிறது பெரிய கூட்டமே கிடையாது. நீ என்னை கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இதே சேலத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். என்னுடைய டான்ஸையும் பேச்சையும் கேட்பதற்காக 2 கோடி பேர் இருந்தாங்க. என்ன தலைவர் யாரும் கை தட்ட மாட்டீங்க? அது சின்ன பிள்ளைய தட்டுது. இங்கிட்டு உள்ள ஆள்லாம் தெளிவான ஆள். சேலத்தில் ஏதுரா 2 கோடி பேர், அது இந்த மோர கட்டையை பார்க்கவான்னு. உண்மையிலே 2 கோடி பேர் தலைவா. ஒருத்தன் பேர் புண்ணிய கோடி, இன்னொருத்தன் பேர் தனுஷ்கோடி. 2 பேரும் மைக் செட் ஆப்ரேட்டர், ஆளே இல்லாமல் ஆடிட்டு வந்தேன். சரி அதை விட்டுருங்க. நான் எங்கே போனாலும் 2 சின்ன பசங்க 2 பொண்ணுகளை கூப்பிட்டு அவங்க பேரை கேட்டு அவங்களுக்கு பரிசு கொடுக்குற வழக்கம். அதாவது 2 சின்ன தம்பியை மேடைக்கு வாங்க. எடுத்து போகிறார வயரத்து இங்கிட்டு வாடா, அங்கிட்டு நில்றா, இவன் பக்கத்தில் நின்றுறா. அதே மாதிரி அக்கா 2 சின்ன பொண்ணுகளை அனுப்புனீங்க. வாமா ஓடியாமா, சும்மா வாமா. இன்னும் ஒரே ஒரு பொண்ணு வாமா வாமா, இங்கிட்டு வாங்கம்மா. நீங்கள் அப்படி தள்ளி நின்றுக்காங்க, பின்னாடி தள்ளி நின்றுக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்கம்மா. கண்மையில் தான் மீசை போட்டிருக்கேன், ஹைடெக்ஸ் தான். தள்ளி வாங்கம்மா, ஏன் பயப்படுற? அது என்ன நினைக்குது, பிள்ளை பிடிக்க வந்திருக்கேன்னு நினச்சிருச்சு. வேற ஒன்றும் இல்லைக்கா, பயப்படாதம்மா, தைரியமாக இருக்கணும், ஓகேவா? நல்லா இருமிக்கா. தண்ணி வேணுமா? 100 ரூபா எனக்கு அன்பளிப்பு கொடுக்க சொல்லி கொடுத்தாங்களா? வாங்க சார், சரி வச்சுக்கோ. இப்போ ஓவராலாக இங்கே வந்து பேரை சொல்லிட்டு அங்கே போயிடணும், ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க. என்னம்மா வாக்கியா தான்ற, சும்மா வாமானா மெதுவாக வாமா. உங்களுடைய பேர் என்ன?
வைஷ்ணவி.
இல்லை யாரையும் வயிறாயா? ஏம்மா நல்லா சொல்லுமா.
வைஷ்ணவி.
Vaishnavi, very good. வைஷ்ணவிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நிறைய ஊரில் சின்ன பிள்ளைகளை கூப்பிடுவோம், வரமாட்டாங்க, ஓடிடுவாங்க. ஆனால் இங்கே சூப்பராக இருந்தாங்க, அதுக்கே நன்றி. வைஷ்ணவி, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
ஃபோர்த்துனா 5ஆம் வகுப்பு, கரெக்டா? என்னம்மா நான்காம் வகுப்பா?
நான்காம் வகுப்பு.
சரி, சும்மா தைரியமாக பேசுங்க, சிரிக்காதீங்க. நான்காம் வகுப்பு இப்போ படிக்கிறீங்க. படித்து முடிச்சுட்டு பெரிய ஆளாகி உங்கள் லட்சியம் என்ன? சில பேர் போலீஸ் ஆக போகிறேன்னுவாங்க, டாக்டர் ஆக போகிறேன்னுவாங்க. உங்களுடைய லட்சியம் என்ன?
டாக்டர்.
டாக்டர், கை தட்டுங்க. நீங்கள் டாக்டர் ஆனீங்கன்னா அந்த ஒல்லியா உட்காந்துருக்கவனுக்கு 2 குளுக்கோஸ் ஏற்றி விடுங்க, நல்லா படிக்கணும் ஆயிருவீங்க. அங்கே போய் நில்லுங்க. என் தெய்வமே காம். உங்கள் பேர் என்ன?
ஹரிணி.
என்ன அரிக்குதா? எங்கம்மா உன் பேர் என்னம்மா? சிரிக்காத.
ஹரிணி.
ஹரிணியா? ஹரிணி வாமா, ஏமா பயப்படுற? அது எப்படி தைரியமா போய்? ஹரிணி, நீ என்ன படிக்கிற?
ஐந்தாம் வகுப்பு.
5ஆம் வகுப்பு படிக்கிற. என்னம்மா படிச்சுட்டு படிச்சுட்டு அங்கிட்டே போயிடுற? 5ஆம் வகுப்பு படிக்கிற. அவங்க வந்து டாக்டர் ஆக போகிறாங்க, நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாத கேட்டேன் போல. நீ அங்கிட்டு போய் நில்லுமா, இங்கிட்டு பார்த்து.
என் பேர் மணிவர்தன்.
மணிவண்ணன், நீங்க என்ன படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்து. உங்களுடைய ஆசை என்ன?
போலீஸு.
போலீஸு. ஓ வளர்த்திக்கு நீ ஆயிரம் நல்லா படிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். வாடா என் தெய்வமே. அடிக்கிற மாதிரியே வாடா. பல்லங்கடா கீழே ரெண்டு. உன் பேர் என்ன?
கரீஸ்.
கரீஸ். இன்னைக்கு வீட்டில் கறி குழம்பு கரெக்டா?
ஆமா.
எப்படி கரீஸுக்கு கறி குழம்பு தான் போடணும் இன்னைக்கு. நீங்க என்ன படிக்கிறீங்க?
மாவட்டம் மந்திரி.
மாவட்டம் மந்திரின்றா. என்ன படிக்கிறடா? 5 ஆப்பு. இங்க ஒரு ஆப்பு கூட இல்லாம உட்காந்துருக்க நீ போயிரு. சரி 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 நின்றா, கோவப்படாத. அப்படியே பின்னாடி தள்ளி வாங்க. இப்போ அங்கிள் வந்து ஒரு சின்ன டயலாக் தான். அதேண்டா சொல்லுங்க சொல்லுங்க, கை இங்கே போகுது. ஏமா பாருமா, இப்போ நான் என்ன செய்யறேனோ அப்படியே செய்யணும். ஒரு சின்ன டைலாக், அதை யார் கரெக்டாக சொல்றீங்களோ அவங்களுக்கு பரிசு. ஓகேவா? ரெடியா? இப்போ தள்ளி இருக்காங்க என் பக்கத்தில். இப்போ நான் ரெடியா? ரெடியா? 1. முதல்ல நான் பண்ணி காமிச்சுக்கிறேன். பின்னாடி போங்க, நான் என்ன பண்ணுறேன்னு முதல்ல கவனிங்க. 1 2 3 வந்துட்டு கையை நீட்டிக்கிறேன். நீட்டிக்கிட்டு தெரிஞ்சிருச்சா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா, சரி விடு, இதுதான் டயலாக். ரெடியா? புரிஞ்சிச்சா? தெரிஞ்சிருச்சா எல்லாருக்கும் என்ன தோசை சொல்ற, சரி விடு. சரியா? இப்போ ஒவ்வொரு ஆளாத்தான் வர போறீங்க, தள்ளிண்டுக்கா. ஒவ்வொரு ஆளாத்தான் போற. ஃபர்ஸ்ட் நீதாம்மா, அப்படி பேசாதம்மா யார்ட்டையுமே. ஏய் ஒவ்வொரு ஆளாத்தாண்டா நீங்க இருங்கடா. போமா நம்ம வா. 1 2 3 கையை நீட்டிக்க.
தெரிஞ்சிருச்சா?
என்னது? போமா நீ அங்கிட்டு. உன்னைய கடைசியை பார்த்துக்கிறேன், நீ வாடா. இங்கே வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. ஃபஸ்ட்டு நம்ம போவோம்ல, நீயாவது என் பேரை காப்பாத்துறா. போமா. 1 2 3 கையை நீட்டிக்க. ஆளுக்கு 1 ரூபா போடுங்க. டைலாக்க சொல்லியா?
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா?
என்னது
என்னது?
என்னது? இருடா, அந்த பொண்ணு இருக்குல்ல, வாமா. நீயாவது என் பேரை காப்பாத்துமா? ஆமா, பார்க்க படித்த பிள்ளை மாதிரி இருக்க, வா போவோம். 1 2 3 கை நீட்டிக்க.
தெரிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
இடியாப்போ இல்ல வாடா என் தெய்வமே, ஆளு பழுக்கா இருக்காயா. போமா. 1 2 3 கையை நீட்டிக்க.
தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சிட்டா?
எல்லாரும்
நீங்கள் சிரிக்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்பதற்கான நிகழ்ச்சி தான். நான் இவ்வளோ நேரம் அருமையான பாடகர் பாடகிலாம் பாடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டுக்காக தான் நான் காமெடி பண்ணேன். இப்போ இவங்க 4 பேருக்கும் பாராட்டி நமது கோயில் சார்பாக, விழாக்குழுவின் சார்பாக விளாத்திக்குளம் பஸ் ஸ்டாண்ட் அருகே 5 கிரவுண்டு இடம் சுற்றி காமிச்சிட்டு கொண்டு வந்து பிள்ளையை இறக்கி விட்டுருவோம். கூப்பிட்டு போயிருங்க. வேணும் வந்தோடனே கூப்பிட்டு போகிறேன். பைய போங்க.
வர சொல்லுங்க.
வேற இப்பயே வர சொல்லுங்க.
டீசல்லையா வாங்க போயிருக்காங்க, போடா இறங்கி. எங்க போயிட்டீங்களா? போமா, கண்ணு முன்னாடி முடிக்காது.